ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, தீவிர முயற்சி பண்ணணுமா, தீவிர முயற்சியாளர் ஆகணுமா, அது எப்படி என்ன பண்ணணும், அதை பற்றி வந்து இன்றைக்கி அப்பா சொல்ல போகிறாங்க. மற்றும் ட்ராமா பெருசாக இல்லை பாபா சர்வசக்திவானா, யார் இதில் வந்து சர்வசக்திவான் அப்படின்னு பாபா வந்து அதற்கும் விளக்கம் சொல்கிறாரு. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முரளி ப்ளஸ் பிராமண சீரீஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிராமணன் என்றாலே சதா எவர் ரெடி. இன்றைக்கி பிராமணர்களோட சீரீஸில் அப்பா என்னென்ன சொல்கிறாருன்னா, ஒரு பிராமணன் அப்படின்னாலே அவங்க வந்து சொல்வது மற்றும் செய்வது, நினைப்பது மற்றும் பேசுவது, கேட்பது மற்றும் சொரூபத்தில் கொண்டு வருவது எல்லாமே ஒன்று போல் இருக்கணும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். சொல்வது மற்றும் செய்யணும், நினைப்பது மற்றும் பேசுவ பேசணும், கேட்பது பாபா என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும், அதை சொரூபத்தில் கொண்டு வரணும். அவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி கொண்டு வரணும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். அப்பா சொல்கிறாங்க, ஒரு வினாடியில் தன்னை வந்து நீங்கள் எங்கே விரும்பு விரும்புகிறீங்களோ அங்கே வந்து உங்களோட ஸ்திதியை நிலைத்திருக்க செய்ய முடிகிறதா? செய்ய முடியணும். தீவிர வேகத்தில் போகணும் அப்படின்னா நீங்கள் உங்களை எங்கே விரும்புகிறீங்களோ அந்த ஸ்திதியில் நிலைத்திருக்க வைக்கணும். பரந்தாமத்தில் இருக்கணும்னா பரந்தாமத்திலே இருக்கணும். சூட்சும வதனம்னா சூட்சும வதனத்தில் இருக்கணும். இங்கே சரீரத்தில் இருந்தாலும் விதையாக இருக்கணும். ஆத்மா விதை ரூபமாக இருக்கணும்னா இருக்கணும். சத்தியுகம் உங்கள் கண் முன்னாடி வரணும்னா வரணும். இதுதான் வந்து இந்த மாதிரி நீங்கள் எவர் ரெடியாக ஆகிட்டீங்களா? சரீரத்தில் வருவது வந்து ரொம்ப மிக எளிதாக மற்றும் இயற்கையாக இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி அசரீரி ஆவதற்காகவும் பயிற்சியும் அந்த அளவுக்கு சரளமாக அனுபவம் நீங்கள் வந்து செய்கிறீங்களா அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. சரீரத்தில் இப்போ இருக்கீங்க, அப்படியே சரீர உணர்வுலேயே வாழ்கிறீங்கன்னா அது ஈஸியாக இருக்குது. ஆனால் உண்மையாலே நீங்கள் யார்? ஒரு ஆத்மா தானே. அப்போது இந்த சரீரத்துலேருந்து விடுபடுறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். சரளமாக அனுபவம் செய்கிறீங்களா? ஏன்னா இது வந்து ஒரு ஆன்மீக மிலிட்ரி.
பாபா சொல்கிறாங்க, ஆன்மீக மிலிட்ரி என்றாலே ஒவ்வொரு நேரத்திலும் வினாடியிலையும் நடைமுறையிலையும் கொண்டு வருவது தான். அந்த அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடந்துப்பாங்க. காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயும் ரொம்ப இதுவாக இருப்பாங்க. என் அந்த இந்த மார்ச் பண்ணுறாங்க, இந்த போருக்கு கிளம்புறாங்க, எல்லாத்துலேயும் ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இது வந்து ஆன்மீக மிலிட்ரி, சரீரத்துக்கானது கிடையாது, ஆன்மீகம். இப்போ அசரீரி ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு கட்டளை கிடைக்குதுன்னா அது உடனடியாக அசரி ஆ அசரீரியாக ஆகணும். அந்த மாதிரி எவர் ரெடியாக இருக்கீங்களா? அப்பா வந்து சொல்லுவார், வாங்க குழந்தைங்களே போகலாம், அசரீரி ஆகி அப்பாவோட நினைவிலேயே அப்படியே வெளியில் கிளம்பி வாங்க சரீரத்துலேருந்து அப்படின்னா உடனடியாக நீங்கள் ரெடியாக கிளம்பி வரணும். அதுக்கு இப்போது உங்களுக்கான ப்ராக்டிஸ் டைம். இப்போது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் போர் வரக்கூடிய டைமில் நீங்கள் அப்பா கிட் அப்பா சொன்ன உடனே கிளம்பணும். இல்லைனா இன்னமும் எவர் ரெடியாக ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்களா? ஏன்னா ரெடி ஆனதுக்கப்புறம் தான் போரே ஆரம்பிக்கும். ஒருவேளை மிலிட்ரி வந்து ரெடி ஆகுறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா? இந்த மாதிரி சதா எவர் ரெடியாக இருப்பதற்கான பயிற்சியை நீங்கள் வந்து நல்லா செஞ்சுக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து பிராமணன் என்றாலே இயற்கை மற்றும் மாயாக்கு எஜமானர்கள். லௌகீகத்தில் வந்து எல்லைக்குட்பட்ட படைப்பவர் என்று கூறப்படுவது போல பிராமண வாழ்க்கையில் வருபவர்கள் வந்து இந்த இயற்கை மற்றும் மாயாவை படைக்கக்கூடியவர்கள். அப்படி உங்கள் எல்லாரையும் புரிஞ்சு வச்சுருக்கீங்களா? நீங்கள் தான் படைப்பு. உங்கள் கண்ணால் பார்க்குறது எல்லாத்துக்கும், இயற்கை எல்லாத்துக்கும் நீங்கள் தான் படைப்பவர். படைப்பவர் வந்து ஒருபோதும் தன்னோட படைப்பிற்கு வந்து வசமாகவோ இல்லை அடிமையாகவோ இருக்க மாட்டாங்க. படைப்பவர்னாலே எஜமானர்கள். எஜமானர் வந்து ஒருபோதும் அடிமைகளாக இருக்க மாட்டாங்க. பாபா சொல்கிறாங்க, அதிகாரிகளாக அவங்க இருப்பாங்க. எஜமானர்னானே அவங்க அதிகாரி. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஆத்மாக்கள் அறுபத்தி மூணு பிறவிகளாக சிறையில் இருந்தீங்க. இப்போ தான் பாபா வந்து உங்களை சிறையிலேருந்து விடுவிச்சிருக்காரு. முக்தி உங்களுக்கு அடைய, ஆத்மாவுக்கு வந்து முக்தி கிடச்சிருக்கு. அப்புறம் மீண்டும் நீங்கள் ஏன் சிறைக்கு, அதாவது பந்தனத்துக்கு செல்லணுமா?
இப்போ நீங்கள் வந்து சிறையிலேருந்து உங்களை பாபா ஞானத்தை சொல்லி இந்த பயிற்சிகளை கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி சிறையில் வந்து விடுதலை செய்கிறாரு. ஆனால் திருப்பியும் அதில் போய் மாட்டிக்கலாமா? நீங்கள் எல்லாருமே பந்தனமற்றவர்களாக இருக்கீங்களா? என்ன செய்வது பாபா, மாயா வந்துடுது. நாங்கள் மாயா வரணும்னு விரும்புறது கிடையாது, ஆனால் நடந்துருது பாபா. இந்த மாதிரி ஒருபோதும் பேசுவதோ இல்லைன்னா வந்து நினைப்பதோ கிடையாது தானே. நீங்கள் அந்த மாதிரிலாம் நினைக்கிறது கிடையாது தானே? இல்லைன்னா இந்த மாதிரி சொல்கிறீங்களா? அதாவது பாபா நாங்கள் முயற்சியாளர்களாக இருக்கிறோம், இன்னும் கர்மாதீத நிலையெல்லாம் அடையலை, இப்போது வந்து சின்னதாக இந்த மாதிரி முன்பின் இருக்க தானே செய்யும். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, இது வந்து முயற்சி அற்றவர்களாக ஆக்கக்கூடிய சங்கல்பம். முயற்சி உங்களை வந்து இந்த மாதிரி எண்ணம் வருதுனாலே உங்களை முயற்சியே பண்ண விடாது இந்த சங்கல்பம். பாபாவின் மூலம் அடைந்த பொக்கிஷம் மற்றும் அந்த பொக்கிஷத்தின் சுகம் மற்றும் ஆனந்தத்தின் அனுபவம் இப்போ நீங்கள் செய்யலைன்னா சத்தியுகத்தில் கூட நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்போ தான் அந்த இது விடுதலை ஆகி அந்த குஷியை, சுகத்தை வந்து ஆனந்தத்தை அனுபவம் செய்ய முடியும். பாபாவின் மூலம் இப்போது உங்களுக்கு எவ்வளோ இந்த பொக்கிஷங்கள் கிடச்சிருக்கு. இந்த இது கூட வந்து இந்த மாதிரி பொக்கிஷம் எனக்கு பாபா கொடுத்தாருன்னு சத்தியுகத்தில் கூட நீங்கள் நினைக்க முடியாது. ஏன்னா இப்போது திருக்காலதர்ஷி பாபா வந்து உங்கள் முன்னாடி இருக்கார். அவருக்கு எல்லாமே தெரியும். சத்தியுகத்தில் வர்றதில்லைனாலும் தெரியும். அவருக்கு முன்னாடி நீங்கள் இருக்கீங்க. அது எல்லாத்தையும் உங்களுக்கு பொக்கிஷங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பாபா வந்து வானப்பிரஸ்த நிலைக்கு போயிடுவேன் நான். இப்போ தான் உங்களுக்கு எல்லா பொக்கிஷங்களும் கொடுக்கக்கூடிய டைம். அப்போ நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக தீவிரமான முயற்சி செய்யணும். அப்பா போனக்கப்புறமேட்டு நீங்கள் முயற்சியெல்லாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது. இன்றைக்கி அப்பா முரளிலையும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து பாபாவின் குழந்தை, எஜமானர்கள். நீங்கள் ஒன்றும் பாபாவிடம் சரணடையலை. சரணாகதி அப்படியே விழுந்து கிடக்கிறது அந்த மாதிரிலாம் நீங்கள் கிடையாது. நீங்கள் வந்து குழந்தைகள். குழந்தைகள் வந்து தந்தைக்கிட்ட சரண் புகுறதெல்லாம் கிடையாது.
எந்த விஷயத்தின் சிந்தனை சதா உங்களுக்கு நடைபெற்று கொண்டு இருக்கும்னோ அப்போ மாயா வந்து உங்களை தன் தொந்தரவே செய்யாது. அது என்ன விஷயம்? நாம் வந்து பாபா கிட்ட வந்திருக்கோம். அவர் நம்முடைய என்னவா இருக்கார்? தந்தையாகவும் இருக்கார், ஆசிரியராகவும் இருக்கார், சத்குருவாகவும் இருக்கார். ஆனால் அவர் வந்து நிராகாரராக இருக்கார். அவருக்கு உடம்பு கிடையாது. நிராகார் ஆத்மாக்களாகிய நமக்கும் நம்மளும் எப்படி இருக்கோம்? நிராகார ஆத்மாவாக இருக்கோம். நமக்கு கற்று தருபவர் நிராகார் பாபா. இது பக்தியில் நினைவு இருக்குன்னா கூட புத்தியில், சாரி, நம்மளுக்கு இது வந்து புத்தியில் நினைவு இருந்ததுன்னா குஷி வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் மாயா வந்து உங்களை தொந்தரவே செய்யாது. பாபா சொல்கிறாரு, திருமூர்த்தி தந்தை. குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு. திருமூர்த்தினா என்ன? மூவரையும் படைக்கக்கூடியவர் பிரம்மா, விஷ்ணு, சங்கர். அவரோட தந்தை. ஏன்னா உயர்நிலையும் உயர்ந்தவர் வந்து தந்தை தான். அவருடைய குழந்தைகள் நீங்கள் வந்து அவரோட குழந்தைகள் எப்படிப்பட்டவங்க, இது எல்லாமே உங்கள் புத்தியில் இருக்கணும். எப்படி பாபா வந்து பரந்தாமத்தில் வசிக்கிறாரோ அந்த மாதிரி தான் குழந்தைகள் நீங்களும் நம்ம எல்லாருமே வந்து அங்கே வசிப்பவர்கள் தான். இங்கே வந்து இப்போது ட்ராமாவில் நடிச்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு எல்லையற்ற ஒரு ட்ராமா தான். இந்த ட்ராமாவில் என்னென்ன நடந்து முடிஞ்சதோ அதுதான் திரும்பவும் நடந்துகிட்ருக்கு. ஒரு தடவை இப்போது நடந்துருச்சுன்னா அது திரும்பவும் அது அப்படியே நடக்கும். பாபா வந்து ஒரு தடவை தான் இங்கே வந்து சொல்லி தராரு, திரும்பவும் அடுத்த கல்பத்துலேயும் உங்ககிட்ட வந்து சொல்லி தருவார். ஆனால் நீங்கள் வந்து சரணாகதிலாம் அடையிறது கிடையாது பாபா கிட்ட. நீங்கள் குழந்தைகள், நீங்கள் எல்லாருமே வந்து எஜமானர்கள். அப்பா எஜமானன்னா அப்போ நீங்களும் எஜமானர்கள் தானே. அப்பாவோட காலில் விழுந்து கிடக்கணும்னுலாம் கிடையாது. நீங்கள் வந்து இப்போது சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் செல்லணும். சுகதாமம்னாலே பாபாவோட ஆஸ்தி. துக்கதாமம்னா அது ராவணன் கொடுக்கக்கூடிய ஆஸ்தி. ஐந்து விகாரங்களால் சிக்குவதால் நீங்கள் வந்து துக்கத்தின் மேல் துக்கம் தான் உங்களுக்கு. இப்போ குழந்தைகள் நீங்கள் வந்து தெரிஞ்சிட்ருக்கீங்க, நம்ம பாபா கிட்ட வந்திருக்கோம். அவர் என்னவா இருக்கார்? தந்தையாகவும் இருக்கார், ஆசிரியராகவும் இருக்கார், ஆனால் நிராகாரராக இருக்கார். அவர் வந்து நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம புத்தியில் நினைவு இருக்கணும். அப்போ தான் குஷி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இதை மறந்துட்டிங்கன்னா மாயா வந்து அப்புறம் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இப்போது நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, பாபா நாங்கள் வந்து கிருஷ்ணர் கிருஷ்ணர் வந்து அவரை நினைக்கிறது வந்து ரொம்ப சுலபமாக இருக்குது அப்படின்னு பக்தியில் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த சிவ பாபா வந்து ஒளி புள்ளியாக இருக்கார். அவரை தான் கொஞ்சம் நினைக்க நீங்கள் வந்து முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் மாதாக்கள் வந்து சொல்கிறாங்க, கிருஷ்ணரை போல் எங்களுக்கு குழந்தை வேணும், கிருஷ்ணரை போல் எங்களுக்கு கணவர் வேணும்னு விரும்புகிறாங்க. இப்போ பாபா வந்து சொல்கிறாரு, நீங்கள் அந்த மாதிரி பக்தியில் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, கிருஷ்ணர் மாதிரி எங்களுக்கு இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. இப்போ பாபா சொல்கிறாரு, குழந்தைங்களே இப்போ நீங்கள் என்கிட்ட வந்துட்டீங்க, உங்களுக்கு கிருஷ்ணரை போல் குழந்தை நிச்சயமாக கிடைக்கும், கிருஷ்ணரை போல் கணவன் வந்து நிச்சயமாக கிடைப்பாங்க. இந்த பிரம்ம பாபா பாருங்கள், பதினாறு கலைகள் நிரம்பிய பிரம்மா குணவானாக இருக்கார். அவரை மாதிரியே உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைப்பாங்க. ஆனால் அதற்கு நீங்கள் இப்போது முயற்சி செய்யணும். நிச்சயமாக இந்த நரகத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அப்போ எவ்வளோ குஷி இருக்கணும் உங்களுக்குள்ள. இப்போ நாங்கள் நரகத்துலேருந்து வெளியில் போக போகிறோன்னா குஷி தானே. இப்போ யாராவது இறந்துட்டனாங்க இறந்துட்டாங்கன்னா கூட, சரீரம் விட்டால் கூட அவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னா அப்போது ரொம்ப குஷியில் கொண்டாடணும், எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து கொண்டாடணும். ஏன்னா இங்கே நரகம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கொண்டாடணும்னு இல்லை, அதாவது ஸ்வீட்டு கொடுக்கணும்னு இல்லை, அந்தளவுக்கு ஒரு நல்ல விஷயம்னு புரிஞ்சிக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். அவங்கள அப்புறமேட்டு எதுக்கு சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த நரகத்துக்கு திரும்ப அவங்கள கூப்பிட்டு இந்த நரகத்தோட சாப்பாடெல்லாம் எதுக்கு கொடுக்குறீங்க? அதனால் பாபா வந்து இப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறார். அதாவது இது எல்லாமே ஞானத்துடையது. தூய்மை இழந்த சரீரங்களை இப்போ நீங்கள் வந்து முடிக்கணும். இப்போ இந்த சரீரத்துலேருந்து விலகி நீங்களும் இந்த சரி சரீரத்துலேருந்து விலகி போகணும். உங்களோட படிப்பே இதுதான், சரீரத்தை விடுவது எப்படி. இந்த மாதிரி முயற்சி வந்து உலகத்தில் யாருமே செய்கிறது கிடையாது. எப்படியோ இந்த சரீரத்தை விட்டு நாங்கள் போகணும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு தெரியல இந்த உலகம் ரொம்ப பழசு, இந்த ட்ராமாவில் வந்து இது கிளைமேக்ஸ் சீனு, இது எதுவுமே புரிஞ்சிக்கல. ஆனால் அவங்களுக்கு தெரியுது இது எதுவுமே வந்து உங்கள் கூட வரப்போகிறது கிடையாது. ஆனால் ஆத்மா ஆத்மா தானே அழியாதது, ஆத்மா தான் கூட, ஆத்மாவில் என்ன இருக்கோ அதில் தானே, அதுதான் நம்ம கூடவே எப்பயுமே இருக்கும், பல பிறவிகளுக்கு வரும். ஸோ இதை வந்து நீங்கள் ஞானமுள்ள குழந்தைகள் நீங்கள் தான் புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. நான் கூட வந்து பழைய செருப்பை, இந்த சரீரத்தை வந்து கடனாக பெற்றுக்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து இந்த ட்ராமாவில் வந்து எனக்கு இதுதான் கிடச்சிருக்கு ட்ராமாவில், குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும் இல்லையா? இது ஏன்னா மோசமான ஒரு உலகமாக ஆயிடுச்சு. குழந்தைங்கள வந்து சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ராஜ்ய பதவி கொடுக்கணும். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இது வந்து ஒரு பல்கலைக்கழகம், ஈஸ்வரிய பல்கலைக்கழகம். வயதானவர்களும் இங்கே படிக்கிறாங்க, சின்ன பசங்களும் படிக்கிறாங்க. வயதானவர்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சொல்லுங்கள், இது மாதிரி இது பகவான் ஈஸ்வரனே வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பகவான் வந்து எப்படி வருவார் அப்படின்னு, அவர் தான் எல்லா இடத்துலையும் இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் தெளிவாக அவங்களுக்கு புரிய வைங்க, பகவான் எல்லா இடத்துலையெல்லாம் கிடையாது, அவர் நிராகாரராக இருக்கார். நம்மளை நிர்விகாரியாக ஆக்கிறதுக்காக, சத்தியுகம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக நம்மளுக்கு வந்திருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு தலை சுற்றி போகிற அளவுக்கு நீங்கள் வந்து சொல்லுங்கள். நீங்கள் இவ்வளோ வயசானவங்க, நீங்கள் ஏன் போகணும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. வயசானவங்க தான், ஆனால் ஆத்மா வந்து எல்லாருமே இறைவனோட குழந்தைகள். பகவான் வந்து இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு தைரியமாக சொல்லுங்கள். அவர் வந்து பேர் வடிவத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கிறாருன்னு நினச்சிட்ருக்காங்க. அவருக்கு பேரெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து இதை நல்லா பக்காவாக்கி அவங்களுக்கு சொல்லுங்கள். உயர்ந்ததுலேயும் உயர்ந்தவர் வந்து சிவபாபா. அதுக்கப்புறமேட்டு இந்த சூட்சம வதனவாசி பிரம்மா, விஷ்ணு, சங்கர் இவங்களை பற்றி எல்லாமே புரிய வைங்க. அவர் வந்து இப்போ இருபத்தி ஓரு பிறவிக்கு வந்து நம்மளுக்கு ஆசி கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து அழி இது உலகத்தில் இருக்கிற எல்லாமே வந்து அழியக்கூடியது தான். ஆனால் நம்ம இருபத்தி ஓரு பிறவிக்கு நமக்கு சொத்து வந்து ஆத்மாவில் பதிவு பண்ணுறாரு. அப்பா வருவதே சமஸ்காரங்களை உருவாக்குறதுக்காக தான், நல்ல சமஸ்காரங்களை. அப்புறமேட்டு எல்லாருக்கும் செய்தித்தாளில் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், இந்த மாதிரி இறைவன் வந்திருக்காரு அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. அப்புறமேட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹா பிரபு உங்கள் லீலையே லீலை அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்பா வந்ததே எல்லாரையும் சாந்தி தாமத்திற்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான். இது வந்து ஒரு மாயாஜாலம் மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால் நீங்கள் நல்லபடியாக படிச்சிட்ருக்கீங்க, மற்றவங்களுக்கும் புரிய வைங்க.
பாபா உங்களுக்கு கிருஷ்ணபுரிக்கு ஆனால் அந்த ஆஸ்தி கொடுத்துட்ருக்காரு. அப்போ நீங்கள் வந்து வலையில் சிக்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அவங்களையும் வலையிலேருந்து கொண்டு வரணும். அதுக்கு இந்த முதியோர்களாக இருக்கவங்க வந்து அவங்களும் முயற்சி செய்யலாம். வயசானவங்கெல்லாம் கிடையாது. யார் வேணால் நல்லபடியாக முயற்சி செஞ்சாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு பதவி கிடைக்கும். ஆனால் இந்த வயதானவர்கள் வந்து அவங்களோட படைப்பின் மீது கொஞ்சம் மோகம் இருக்குது. அதை கொஞ்சம் விலக்கி சிவ பாபாவை ஒருத்தரை மட்டும் நினைவு பண்ணிங்க அப்படின்னா, நல்லபடியாக நினைவு பண்ணிங்கன்னா ஈஸியாக வெளியில் வரலாம். சில பேர் கேட்குறாங்க, நாங்கள் திருமணத்துக்கெல்லாம் செல்லலாமா அப்படின்னு. தாராளமாக போயிட்டு வாங்க குழந்தைங்களே அப்படின்னு பாபா சொல்கிறாரு. போய் அங்கே வந்து போயிட்டு எல்லாருக்கும் புரிய வைங்க. காமம் தான் தப்பு. அதாவது காமத்தில் ஈடுபடுறது தப்பு. ஏன்னா இந்த டைமில் வந்து ரொம்ப மோசமான ஒரு உலகம். இந்த காமத்தால் தான் உலகமே அழிஞ்சிட்டு இருக்குது. முதல் இடைக்கடை எல்லாமே துக்கம் கொடுத்ததே, ஆத்மாவுக்கு துக்கம் கொடுக்கறதே இந்த காமம் தான். ஸோ இப்போ நீங்கள் வந்து எஜமானர் ஆகணும் சொர்க்கத்துக்கு. அப்போ வந்து இந்த விஷத்தை அருந்தணும் அப்படின்னுலாம் வந்து கொஞ்சம் கூட நினைக்க கூட செய்யாதீங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் வந்தாலும் பாபா கிட்ட உடனே சொல்லிடுங்க. ஏன்னா அறுபத்தி மூணு ஜென்மமாக நீங்கள் வந்து சிக்கி தவிச்சிங்க. இந்த அந்த பாவம் சுமை வந்து இருக்குது. அதனால் அது வந்து உங்களை தொந்தரவு பண்ணாலும் பாபா கிட்ட சொல்லி தூய்மையாகணும் நீங்கள். அதனால் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இது வந்து ட்ராமா. இந்த ட்ராமாவில் உயர்ந்தவர் யாருன்னா சிவ பாபா தான் சர்வசக்திவான். ஆனால் ட்ராமாவில் அவருக்கு அந்த மாதிரி பாட்டு இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லா சக்திகளும் கொடுத்து ஜெயிக்க வைக்கணும்னு பாட்டு. ஆனால் ட்ராமா ரொம்ப சிறந்தது தான் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இந்த ட்ராமாவில் மிகவும் சர்வசக்திவான் யாருன்னா சிவ பாபா தான். அதுக்கப்புறம் யார்? ராவணன். ஏன்னா அரைக்கல்பம் ராமராஜ்யம், அரைக்கல்பம் ராவண ராஜ்யம். ரெண்டு பேருமே சர்வசக்திவான் தான். அதனால் உங்களை மறக்க வைக்கிறான் அந்த ராமர். ஐ மீன் பாபாவை நினைக்க வைக்கிறதுக்கு பாபா எவ்வளோ முயற்சி செய்கிறாரு. ஆனால் அந்த ராவணன் வந்து உங்களை மறக்க வைக்கிறதுக்கு அவனும் ரொம்ப முயற்சி செய்கிறான். நீங்கள் இப்போ சத்தியுகம் போயிட்டுருக்கீங்கன்னு கூட மறக்க வச்சிட்றான். அதனால் அப்பா சொல்கிறாரு, இதை புத்தியில் சதா இருக்கணும். பாபா வந்து எனக்கு ஆசிரியராக சத்குருவாக இருக்கார், நம்மளையும் இனிமையானவர்களாக ஆக்கிட்டு இருக்காரு அப்படின்னு புத்தியில் இருக்கணும். பாபாவுக்கு வந்து இந்த குமாரிகளை பார்க்கும் போது ரொம்ப அவருக்கு வந்து ரொம்ப கவனமாக அவங்க அவங்க மேலே இருக்குது. ஏன்னா சின்ன பசங்களாக இருக்காங்க, கொஞ்சம் இந்த காலேஜ் படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இந்த மாதிரி சினிமாவுக்கு கூப்பிட்டாங்கன்னா சினிமாவுக்கு கூப்பிட்டாங்கன்னா போயிடுறாங்க. அப்புறம் சினிமாவை பார்த்துட்டு எல்லாமே தலைகீழாக போயிடுது. ஆனால் ரொம்ப சர்வசக்திவானாக இருக்கிறவங்க, மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கிறவங்க வந்து இந்த சினிமாவை பார்த்தாலும் சரி என்ன பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து உள்ளே வந்து பாதிப்பு இருக்காது. ஆனால் பெரியவங்க நீங்கள் வந்து போகாமல் இருக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை வந்து சின்னவங்களும் பார்த்து அவங்களும் ஓ அவங்களே போகிறாங்களா அப்படின்னு ஒரு தூண்டுதல் வந்துடும். அதனால் நீங்கள் அந்த தூண்டுதலுக்கு ஆளாக நீங்கள் ஆகக்கூடாது. உங்கள் மூலிமா அவங்களுக்கு தவறான வழி போகக்கூடாது. அதனால் நீங்களும் யாரும் சினிமா வந்து பார்க்காதீங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நினைவு யாத்திரையில் இருந்து தூய்மையாகி ஒரு உயர்ந்த பதவி அடையணும். மனசை வந்து இந்த பழைய உலகத்துலேருந்து நீங்கள் விளக்கணும். அதுக்கு நல்லபடியாக படி. ஏன்னா இந்த மாயாவும் பழைய உலகத்துலேருந்து உங்களை விலக்கி வைக்கிறது தான் இந்த சினிமா, இந்த மீடியா, சோஷியல் மீடியா எல்லாமே. ஆனால் அதில் போயிட்டோன்னா அப்புறமேட்டு பிடிச்சி இழுத்துருவான் மாயா. பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு நீங்களே ராஜ்ய திலகம் வச்சுக்கணும். பாபாவாக வந்து திலகம் வைக்க முடியாது. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பாபாவை நல்லா நினை நினைவு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கே அந்த ராஜ்ய திலகம் வந்து நீங்களே வச்சுக்கிறீங்க. ஏன்னா இது ராஜ்ய திலகம் அப்படியே எடுத்து கொடுக்க முடியாது இல்லையா? அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யணும். யார் நல்லபடியாக முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ராஜ்ய பதவி கிடைக்கும். வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, எங்கே வந்து இறைவனோட அன்பு இருக்குமோ அங்கே வந்து அசிரீரி ஆவது வந்து ஒரு நொடியாக்கான ஒரு விளையாட்டு. இப்போது சுவிட்சை ஆன் பண்ண உடனே இருள் நீங்கி விடுது. அந்த மாதிரி தான் அன்பான புத்தி உடையவங்க வந்து உடனடியாக அப்பாவை நினைவு பண்ண முடியும். இந்த தேகத்துலேருந்து விலகி போக முடியும். இந்த உலகத்தோட நினைவு வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியும். அதனால் இது வந்து ஒரு நொடிக்கான விளையாட்டு. நம்ம பாபா பாபான்னு கூறுவதற்கு பதிலாக பாபாவை நல்லபடியாக நினைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆத்மான்னு நல்லா உணர்ந்துட்டு உணர்ந்துக்கிட்டே இருக்கணும். மெயினாக உணர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா ஈஸியாக அப்பாவை நினைவு பண்ண முடியும். பாபா பாபான்னு சொல்கிறது கூட நேரம் இருக்கும், ஆனால் நினைவு பண்ணுறதுக்கு உடனடியாக நடக்கும். அதனால் நீங்கள் அணுகுண்டு வந்து போடணும். இப்போது அணுகுண்டுனா அப்பாவை நல்லபடியாக நினைக்கிறது தான் அணுகுண்டு. பழைய உலகத்தை மறக்கிறதுக்கான அணுகுண்டே அப்பாவின் நினைவு. அப்பா ஸ்லோகன் என்ன சொல்கிறாருன்னா, தேக உணர்வு என்ற இந்த மண்ணின் சுமையிலிருந்து அப்பாற்பட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா டபுள் லைட் ஃபரிஸ்தா ஆக முடியும். இந்த தேக உணர்வுலேருந்து விடுதலை ஆகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சத்தியத்தை பகுத்தறியுதல் என்பது எண்ணம், சொல், செயல் மூலம் அனைத்திலும் தெய்வீகத்தன்மையின் உணர்வு இருக்கணும். ஒரு சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் உண்மையை தான் பேசுகிறோம், ஆனால் பேச்சு உண்மையாக இருக்குது, ஆனால் தெய்வீகத்தன்மை இருக்குதா? நாங்கள் உண்மையை நிரூபிக்கணும்னுலாம் அவசியம் கிடையாது. அது உண்மை வந்து தானாக அது நிரூபிக்கப்படும், அதுவே அதை நிரூபிச்சுக்கும். நம்ம வந்து தெய்வீக குணத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு எப்படி நாங்கள் தீவிரமாக முயற்சி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.